பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான promo வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ரகுவரனும் தமன்னாவும் பேசிகிட்டு இருக்காங்க.
எப்படி இருந்தாலும் ஷில்பா எழுதுன மாதிரி கைப்பட letter நானே எழுதி வச்சுருக்கேன் பூமி ரூமில். அதை எடுத்து படிச்சிருப்பா. படிச்சுட்டு வந்தோன்னா வீட்டில் வந்து சொன்னோன்னே ஷில்பா வந்து போனது ஒன்றும் தப்பு இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஷில்பா மேலே சந்தேகம் வராது அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்துல வந்து எல்லா முடிவும் எடுத்திருக்காங்க. ராணி வந்து letter எடுத்து படித்தோன்னே இதை பார்த்தா நம்புற மாதிரியே இல்லையேன்னு சொல்லி குடுகுடுன்னு வராங்க. ஷில்பா எங்கே போனானே தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப அவளை பிடிச்சி விசாரிக்கணும், தப்பு அவ மேலேன்னு தெரிஞ்சிருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலை தான் அவள் இங்கேருந்து போயிட்டாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம தாத்தா சித்தார்த்துலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து ராணி வரப்ப ஷில்பா கைவசம் எழுதின letter ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. பரவாயில்ல, ராணி நம்ம நினச்ச மாதிரியே முட்டாளாவே இருக்கா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. ரகுவரன் வந்து ஸ்டார்டிங்கில் எல்லாமே நம்ம ஆரம்பிக்கிறப்ப நல்லாதாம்மா இருக்குது, ஃபினிஷிங் சரியில்லையே, இந்த வாட்டி சித்தப்பா நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், நடந்தால் சந்தோஷந்தாம்மா, ஆனால் எப்போதும் நடக்க மாட்டேங்குதே, அதான் கஷ்டமாக இருக்குது, இந்த வாட்டி பாருங்கள் சித்தப்பா என்ன நடக்க போகுதுன்னு. சரி நீ சொல்கிற நம்பிக்கையாக பார்ப்போம்னு சொல்லி வச்சுட்டு இருக்கப்ப ஷில்பா வந்து எழுதியிருக்காங்க. என்னது இப்படியெல்லாம் எழுதியிருக்கா, ஒருவேளை அவள் பக்கம் தப்பு இல்லையோ அப்படின்னு சொல்லி தாத்தாலேருந்து எல்லாரும் பேசும்போது ராணி வந்து பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. தாத்தா முதல்ல இது ஷில்பா எழுதுன லெட்டரே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே நம்ம தமன்னாவுக்கு வந்து க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க. கண்ணெல்லாம் வந்து பெருசாகிடுது. அதானா பார்த்தேன், என்னடா அது காற்று நம்ம பக்கம் அடிக்குதேனே, ராணி இதை வந்தோன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே, நம்மளும் ஜெயிக்கிற மாதிரியே நினச்சி தோற்றுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன் திட்டம் இப்படியும் தவிடுபடி ஆயிடுச்சு போல இருக்கு, இருங்க நான் அப்புறமேட்டு ஏதாவது யோசிச்சு நான் பேசி ஆட்டத்தை கலைச்சி விட்றேன். சரி தமன்னா ஏதாவது பண்ணு, நம்ம மேலே சந்தேகம் வராத அளவுக்கு பண்ணிட்டா போதுங்கிற மாதிரி ரகுவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி தாத்தாவும் சித்தார்த்தும் கேட்குறப்ப இதை நல்லா வந்து வாசிச்சு பாருங்க, இப்படியெல்லாம் யாரும் எழுதுவாங்களா? இது முதல்ல ஷில்பா எழுதுன லெட்டரே இல்லை. முதல்ல அவள் இங்கேருந்து தப்பிச்சு போக பாப்பாளா, இல்லாட்டி என் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டு போவாளா? அப்படி செய்யும் போதே தெரிய வேணாமா இது ஷில்பா எழுதியிருக்காளா இல்லையா? ஆமாம் தானே, எல்லாரும் வந்து தப்பிச்சு போக தானே பார்ப்பாங்க, இப்படியெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்களேன்னு தாத்தாலேருந்து எல்லாரும் யோசிச்சுட்டாங்க. ராணி ரொம்ப தெரிஞ்ச மாதிரி நடிக்காத, இது ஷில்பா எழுதுனா லெட்டராக தான் இருக்கும், ஏன்னா நீ பண்ணி வச்சதெல்லாம் அது மாதிரி இருக்கு. ராணி மேலே வந்து பழி போட்டு பேசுகிறாங்க எப்போதும் போல் நம்ம தமனா. சித்தார்த்துக்கும் வந்துடுச்சு, என்ன எப்போ பார்த்தாலும் ராணி மேலே பழி போட்டுக்கிட்டே இருக்கீங்க, ராணிக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா, ராணிக்காக நான் இருக்கேன்னு சித்தார்த் வந்து பேசுகிறாங்க. ஐயோ இப்போ சித்தார்த்தும் வந்துட்டானா மாப்பிள்ள, அப்படி ஒன்றும் பேசலை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரகுவரன் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இது யார் எழுதுனாங்க என்ன எழுதுனாங்கன்னே தெரியாத சூழ்நிலை நம்ம எந்த முடிவுக்கு வர முடியாது. அதை தான் தமனா வந்து சொல்கிறத மாற்றி உங்களுக்கு கன்வே பண்ணிட்டா. நல்ல வேளை thanks சித்தப்பா, ஏதோ சொல்லி சமாளிச்சிங்களே அப்படி தான் நான் சொல்ல வந்தேன், ராணி மேலே என்ன இருக்குது, எனக்கு என்ன முன்பகையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க.
இது கண்டிப்பாக அவள் எழுதுனதில்லை. நீ என்ன சில்பாக்கு வந்து இவ்வளோ வக்காலத்து வாங்குற? முதல்ல ஷில்பா வந்து நீ தானே வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்த. முதல்ல அவள் எந்த வீட்டில் வேலை பார்த்தா என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தா. அவன் வந்தப்போ எப்படி கரெக்டாக வந்து கிச்சனில் ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துச்சு, கரெக்டாக அந்த வேலையை முடிக்கிறதுக்காக தான் வந்தாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன தமனா இதெல்லாம் உன் வேலையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தமனா கிட்ட வந்து கேட்குறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் சும்மானு இருந்திருக்கலாம் தமனா, நம்ம மேலே சந்தேகமாவது வந்திருக்கும். இப்போ மாட்டிக்கிற அளவுக்கு பிரச்சனையை வந்து ராணி வந்து பண்ணிட்டாங்கிற மாதிரி அட்டகாசமாக அந்த ப்ரோமோ வந்து கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம். உன்னை வந்து சமாளிக்கிறாங்க. என்ன ஏன் மேலேயே பழி போடுறீங்களா, இந்த குடும்பத்துக்காக என்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்லி தமனா வந்து நான் ஏகப்பட்ட விஷயம்லாம் செஞ்சேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீ எதுவுமே இந்த குடும்பத்துக்காக செஞ்சியா இல்லையான்னு தெரில, ஆனால் ராணி மேலே மட்டும் பழி போட மட்டும் எல்லாரும் வந்து வரிசை கட்டிட்டு வந்துடுறீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ராணி இந்த வீட்டோட குலசாமி. எனக்கும் ராணிக்கும் ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கலாம். நான் அவளை கண்டிப்பாக திட்ட தான் செய்வேன். ஆனால் அது எனக்கு மட்டும்தான் உரிமை வந்து இருக்குது. தாடிக்காரா இப்பயாவது உரிமையில் திட்டுறேன்னு சொன்னியே, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராணி. என்னது தாடிக்காரன் கொஞ்சம் விட்டா ரொமான்ஸ் பண்ணிடுவான் போல இருக்குன்னு தாமரக்கா வந்து கேட்குறாங்க நம்ம ராணி.
உன்னை தாத்தா வந்து சித்தார்த்து வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாருக்கூடையும் சண்டை போட வேணாம், தமனாக்கு மட்டும் எப்படி அவன் என்ன தப்பானவன்னு தெரிய போதா, தெரியாமல் சேர்த்துருப்பா, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? இதே மாதிரி ராணி வந்து ஒரு பொண்ணை வந்து சேர்த்துருந்தா அவள் இது மாதிரி பண்ணிட்டா ராணி மேலே சந்தேகப்படுவோமா? மாட்டோம்ல. அதே மாதிரி தமனா மேலே சந்தேகப்பட வேணாம்.